தமிழ்நாட்டு மகளிருக்கு ஒரு சிறப்பு சலுகையை நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்காங்க. இதை பற்றி எதற்காக இந்த சலுகை அப்படின்னு சொல்லி அவரே ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல என்னென்ன சொல்லியிருக்காரு, என்னென்ன சிறப்பு சலுகைகள் எல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்மளுடைய அரசு சார்புல ஒவ்வொரு மகளிருடைய அக்கௌண்ட்லயும் ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. இந்த பணம் எதற்குங்கிற கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே கேட்கிறாரு. எதற்காக இந்த பணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஆட்சி ஆரம்பிக்கும் போதே கொரோனா வந்து உச்சகட்டத்துல இருந்துச்சு. அப்போ இதனால பாதிக்கப்பட்ட மக்களுடைய உயிரையும் காப்பாற்றி அவங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் காப்பாத்துறதுக்காக ஒவ்வொருத்தருக்கும் நாலாயிரம் ரூபாய் நிவாரணமா வழங்கணும். அது மட்டும் இல்லாம சென்ற ஆட்சி விட்டுட்டு போன நிதி நெருக்கடியும் சமாளிச்சு எல்லாத்தையுமே வந்து செஞ்சு பல திட்டங்களையும் நம்ம நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் அவர்கள் சொல்றாங்க. நம்ம ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலேயே மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அதுக்கு எல்லாரும் இது சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா நிதி நெருக்கடி எல்லாத்தையுமே சமாளிச்சு ஒன்றிய அரசுடைய ஓரவஞ்சனை மீறி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர்ல இருந்து ஒரு கோடியே பதிமூணு லட்சம் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய உரிமை தொகையை நம்ம ஆரம்பிச்சு இதுவரைக்கும் வெற்றிகரமா கொண்டு போயிட்டு இருக்கோம். அண்மையில பாத்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் மகளிருக்கு வந்து இந்த மகளிர் உதவித்தொகை கொடுக்கப்படுறது வந்து விரிவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பெருமையா நம்மளுடைய முதல்வர் வந்து சொல்றாரு. இது வெறும் உதவி, அதாவது உரிமை தொகையா மட்டும் இல்லாம சமூகத்துல பெண்கள் ஆற்றக்கூடிய பங்களிப்புக்கு ஒரு அங்கீகாரமா கொடுக்கக்கூடிய ஒரு உரிமை தொகை தான் இது அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து ரொம்பவும் பெருமையா பேசுறாரு நம்மளுடைய முதல்வர் அவர்கள். இந்த தொகையை வச்சு மகளிர் அவங்களுடைய அன்றாட செலவுகளை செலவுகளா இருக்கட்டும், ஒரு மருத்துவ செலவா இருக்கட்டும், குழந்தைங்களுடைய படிப்பு செலவா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்களே நிறைவேற்ற அளவுக்கு வந்து இந்த தொகை வந்து அவங்களுக்கு வழிவகுக்குது அப்படி. இதனால ஒவ்வொரு மாசமும் பதினஞ்சாம் தேதி வந்து ஒவ்வொரு மகளிரும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க, எப்படா இந்த காசு வரும்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சிறப்பு வாய்ந்த இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்களும் நம்மளுடைய முதல்வரை பார்த்து அவங்களும் வந்து அவங்களுடைய மாநிலத்தில் உள்ள மகளிருக்கு இந்த திட்டத்தை வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்மளை பார்த்து அவங்களும் பயனடைறாங்க அப்படிங்கிறதுல ரொம்பவும் பெருமைப்படுறாரு. இந்த உரிமை தொகை திட்டத்தை இன்னும் மேம்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஆசை. ஆனா இதை வந்து நடத்த விடாம தடுக்கணும் அப்படின்னு சொல்லி டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் அதற்கு அடிமையாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமும் இதை பண்ண விடக்கூடாது, அடுத்த மூணு மாசத்துக்கும் உரிமை தொகையை வழங்க விடக்கூடாதுன்னு சொல்லி நிறைய சதி திட்டங்களை தீட்டிட்டு வர்றாங்கன்னு சொல்ற தகவல் வந்து எங்களுக்கு வெளியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை இதை பற்றி நீதிமன்றத்துல வழக்கு தொடரணும் அப்படின்னு சொல்லி சிலர் வந்து சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் வந்து ரொம்பவும் வேதனையில அதை பற்றி சொல்றாரு. ஒரு கோடியே முப்பத்தோரு லட்சம் மகளிர் பயன்படக்கூடிய இந்த திட்டத்துல மூணு மாசம் இவங்களுக்கு பணம் கொடுக்காம நிறுத்தி வச்சா இந்த பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், உங்க வீட்டுல ஒருத்தனா.
கடும் வெயில்ல வேலைக்கு போக முடியாம கஷ்டப்படக்கூடிய இந்த கோடை காலத்துல இவ்- வேலைக்கு போக முடியாமலும் இந்த உரிமை தொகையை வந்து நிறுத்தி வச்சாச்சுன்னா எவ்வளோ வலி ஏற்படும் அப்படிங்கறது வந்து என்னால உணர முடியுது. ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய மாதாந்திர செலவா இருக்கட்டும், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு மருத்துவ மருந்து வாங்கக்கூடிய செலவா இருக்கட்டும், தேர்வுகள் நடக்கக்கூடிய காலங்கள்ல குழந்தைகளுக்கு உணவு சம கொடுப்பதற்கும் அவங்களுடைய கட்டணங்கள் கட்டுறதுக்கும் எப்படி சமாளிப்பது அப்படிங்கறது வந்து ஒரு பெரிய கேள்வியாவே கேள்வியாவே ஒவ்வொரு மகளிர் வீட்லயும் இருக்கும். அது வந்து எனக்கு நல்லாவே புரியுது. இந்த கஷ்டம் எல்லாமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்கேன். அதனால இந்த பிப்ரவரி மாசத்துக்கு மட்டும் இல்லாம அடுத்த ரெண்டு மாசத்துக்கும் உள்ள, அதாவது மார்ச் ஏப்ரல் மாசத்துக்கான பணத்தையும் சேர்த்து மூவாயிரம் ரூபாவும் சிறப்பு சலுகையா கூட ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு ஐயாயிரம் ரூபாய் வந்து இந்த மாதமே உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போடப்பட்டிருக்கு. என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள், எல்லாருமே இந்த ஒவ்வொரு வீட் இருக்கு வீட்டுல இருக்கக்கூடிய மகளிரும் இந்த பணத்தை ரொம்பவும் பார்த்து பத்திரமா செலவு பண்ணுங்க, முடிஞ்சா சேமிச்சு கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு நம்மளுடைய முதல்வர் அவர்கள். ஏன்னா அவ்வளோத்துக்கு ஒவ்வொரு மகளிர் வீட்லயும் வந்து அந்த அளவுக்கு ஒரு அக்கறை காட்டுறாரு. உங்க ஆதரவோட அடுத்தது அமைய போறதும் திராவிட மாத மாடல் ஆட்சி தான். இந்த திராவிட மாடல் ஆட்சியில ஆட்சி டூ பாயிண்ட் ஓல என்ன ஒரு சிறப்பு திட்டத்தை தரணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அடுத்த ஆட்சியில நம்மளுடைய மகளிருக்கான உரிமை தொகை ரெண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷத்தோட சொல்றாரு. சொன்னா சொன்னதை நிறைவேற்றக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய வாக்குறுதி இது, கண்டிப்பா நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கடந்த பத்து ஆண்டுகள்ல தமிழ்நாடு அடையாத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியில ரொம்பவும் வளர்ந்திருக்கு. இந்தியாவை திரும்பி பார்க்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய வளர்ச்சியை வந்து பார்த்திருக்கு நம்மளுடைய தமிழ்நாடு. இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரியே மகளிருக்கு வந்து திடீர்னு சொல்லி ஐயாயிரம் ரூபாவை அவங்களோட அக்கௌண்ட்ல போட்டு மகளிருக்கெல்லாம் ஒரு ஷாக் கொடுத்திருக்காரு. இதை பார்த்தோன்னே பலருக்கும் அவ்வளோ சந்தோஷம் முகத்துல, ஐயாயிரம் ரூபாய் வந்திருக்கு அக்கௌண்ட்ல அப்படின்னு சொல்லி. எல்லாருக்கும் இதை வந்து பார்த்து பத்திரமா செலவு பண்ணுங்கன்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது எல்லா மகளிருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்ததை வச்சு மகளிருக்கு வந்து எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுல இருக்கவங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.